பொறுப்பேற்றிருக்கிற எங்களுடைய மான்முகு சின்னம்மா என்று எங்களுடைய அம்மா சின்னம்மா இல்ல எங்களுடைய அம்மா எங்களுடைய அம்மா இன்றைக்கு கழகத்துடைய பொதுச்சாளர் பொறுப்பேற்றது மட்டும் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டை வழிநடத்ததுக்காக இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இன்றைக்கு நாங்கள் எல்லாம் கேரளத்துடைய மக்களுடைய வேண்டுகோளின்படி கேரளத்துடைய அனைத்து தொண்டர்களுடைய வேண்டுகோளின்படி அனைத்துடைய சட்டமன்ற

சின்னம்மாவில அரங்கம் காட்டப்பட்டவர் அவர் அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இன்றைக்கி கிரகத்திற்கு துரோகம் துரோகி இந்த கிரகத்துக்கு துரோகி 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 அப்படிப்பட்ட துரோகியை கொடுக்க முடியல நாங்கள் எந்த காலகட்டத்திலயும் முடியல அந்த கிழக்க தொண்டர்கள் ஏற்கமோ மாற்றம் அதிமுகவுடன் அடுத்த கட்ட முடிவு நாளைக்கு என்ன கூட்டம் நடக்க போகுது கெட்ட முடிவு நாங்களும் ஏற்கனவே எழுத்த எடுத்த முடிவு தொண்டர்கள் எடுத்த அனைத்து சட்டமன்ற முடிவுகள் எடுத்த முடிவு எங்கள் அம்மா எங்கள் அம்மா இந்த தமிழ்நாடு முதலமைச்சர்